modi பேசுனது என்ன? எதிர்கட்சி எதிர்கட்சி, congress congress, rahul gandhi rahu gandhi, இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள். இதை தாண்டி நீங்க என்னையா செஞ்சீங்க? அதை பத்தி பேசுங்கய்யா. நாடாளுமன்றத்துல 400 சீட்டுனாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி 400ன்னாங்க. இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா அதை பற்றி பேச்சே கிடையாது. அந்த நம்பிக்கையை பாஜக கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னர் modi நேரடியாக இஸ்லாமியர்கள் குறித்து இஸ்லாமிய வெறுப்பு பேச்சை அவர் வந்து நேரடியாக அன்று பேசியது, அதுல அவர் உறுதியாக இருக்கிறார் அப்படின்னா இதுதான் வந்து யோகியன் வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இல்லாட்டினா ஆமா நான் பேசினேன் அப்படின்னு சப்ப கட்டாது கட்டணும். ஒரு நியாயமான கேள்வி வந்து பத்திரிகையாளர் கேட்ட உடனே அவர் என்ன பண்ணுவாரு, டக்குன்னு டிவியே அப்படிதாங்க, எப்ப பாரு டிஆர்பிக்கு ஏதாவது பண்ணிட்டு இருப்பீங்க, நான் நல்லதெல்லாம் பேசுறேன் அதையெல்லாம் வந்து நீங்க காண்பிக்கவில்லை அப்படின்ற ஒரு டோன் எடுத்து பேசுறாரு. எல்லா கட்சியும் ஆட்சிக்கு வந்தா எதை தான் செய்யும், நாங்க 10 ஆண்டுகளை அதை செஞ்சிட்டோம் அதை செஞ்சிட்டோம்னா எதை செஞ்சிட்டோம்னு கூட சொல்லல. இந்தியாவினுடைய நிலை 111வது நிலைக்கு சரிந்திருக்கிறது. ஒட்டுமொத்த நாடுகளே 125 தான். அந்த 125ல 111வது இடத்துல இந்தியா இருக்கு. நீங்க சொல்றீங்கல்ல 25 கோடி ஏழைகளை நாங்கள் வந்து மீட்டுட்டோம், அவர்களை வந்து கை தூக்கி மேல இழுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க இழுத்தீங்க? எல்லா பொருளாதார வல்லுநர்களும் இதைத்தானே சுட்டிக்காட்டி பேசுறாங்க. வாய்க்கு வந்து அதை ஒளறி கொண்டு இருக்கிறீங்க, அதற்கான என்ன தரவு உங்ககிட்ட இருக்கு? இருக்கக்கூடிய டேட்டாவை பத்தி பேசும் பொழுதே அவர்கள் எவ்வளவு பெரிய பொய்யை சொல்கிறார்கள் அப்படின்றத காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை தொடர்பா modi இன்ன வரைக்கும் இந்திய தினம் வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காரு. அது வந்து மிகப்பெரிய விவாத பொருளா மாறி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் தாண்டி சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாம் காரி துப்பி ஆல்மோஸ்ட் எல்லா ஊடகங்களும் ஃபேக்ட் செக் பண்ணி அந்த கோடி மீடியாவே வந்து modi சொல்றது தப்புன்னு சொல்றாங்க. அந்த நடவடிக்கையால் மக்கள் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்க. உதாரணத்துக்கு அவங்க கொண்டு வந்த GST, இதனால் இங்க இருக்கக்கூடிய சிறு குறு தொழில்கள் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கிறது. அதற்கு உதாரணம் திருப்பூர், ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் பகுதி. அதே போல இந்தியாவின் பிற பகுதிகளில் எங்கெங்கெல்லாம் வந்து சிறு குறு தொழில் இருக்கோ அந்த பகுதியில ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு, இதை ஹைலைட் பண்ணி பேசணும். அப்போ congress ஆட்சிக்கு வந்தால் உங்கள் தாலி பறிக்கப்படும், உங்களுடைய சொத்துக்கள் பறிக்கப்படும், உங்களுக்கு 2 வீடு இருந்தா ஒரு வீடை புடுங்கிடுவாங்க. இப்போ இந்த டோன்ல எங்க இருந்து வருதுன்னு பாத்தீங்களா? சோ இதுதான் இவர்களுடைய நிலைப்பாடு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநேர் விலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் ரசிப்பவர்கள் நிறைய விவாதிக்க இருக்கிறோம். அவர்கிட்ட அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ பிரதமர் modi அவர்களுடைய அந்த பிரச்சாரங்கள் வந்து ஒரு பக்கம் வந்து 400 தொகுதி 370 தொகுதி அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தவங்க இப்போ படிப்படியா வந்து எங்க வந்து நிக்கிறாங்க அப்படின்னா, rahul வந்து பிரதமராக ஒரு வருஷம் இருப்பாரு, ஸ்டாலின் ஒரு வருஷம் பிரதமராக இருப்பாரு, அதுக்கப்புறம் அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு வருஷம், இப்படி வந்து பேசுறது அப்படிங்கிற மாதிரி வருது. congress ஆட்சிக்கு வந்து அதை பண்ணிடுவாங்க இதை பண்ணிடுவாங்க.
அப்படின்னு பேசி நாங்கள் ஆட்சிக்கு வருவோம்னு பேசினவங்க இப்போ Congress வந்தால் அப்படின்னு பேசுறாங்க. அது இல்லாம இப்போ ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார், அவர் ராஜஸ்தான்ல பேசியது தொடர்பாகவும் விளக்கம்லாம் கொடுத்திருக்கிறார். அந்த விளக்கங்கள் ஏற்கும்படியாக இருந்ததா உங்களுடைய பார்வை?
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, தொடக்கத்துல நாடாளுமன்றத்துல 400 சீட்டுன்னாரு. அதுக்கு பிறகு வந்து பாஜக 370, NDA தேசிய ஜனநாயக கூட்டணி 400ன்னாங்க. இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா அதை பற்றி பேச்சே கிடையாது. இந்த 370 400 இந்த கணக்கெல்லாம் பேசுறதே கிடையாது. உண்மையிலே அவ்வளோ அவங்க வந்து உறுதியாக இருந்தா ஒவ்வொரு அந்த பரப்புரை கூட்டத்திலையும் அந்த 400 அவங்க ஞாபகப்படுத்தணும், இல்லைன்னா 370 அவங்க ஞாபகப்படுத்தணும். இது எல்லாமுமே சமீப காலங்கள்ன்றதை விட இந்த முதல் கட்ட தேர்தல் நடப்பதற்கு கொஞ்ச நாளத்துக்கு முன்னாடி இருந்தே அது ஸ்டாப் ஆயிடுச்சு, நம்ம பாக்குறோம். அப்புறம் அந்த முதல் கட்ட தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு சுத்தமா கிடையாது. இரண்டாம் கட்ட தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு அவங்க டோனையே வேற மாதிரி மாத்திட்டு நீங்க போடுறதை நம்ம பார்க்க முடியும்.
ஆமா, நாங்கள் வருவோம் என்பதுக்கு பதிலாக இவர்கள் வந்தால் அப்படின்னு
இவர்கள் வந்தால் சரியா சொல்றீங்க. இப்போ அவங்க என்னத்தை சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நாங்க வந்தா இதை செய்வோம் அப்படின்னு தான் ஒரு கட்சி எப்பயுமே வந்து,
அவங்க கூட தேர்தல் அறிக்கையெல்லாம் விட்டுருந்தாங்க, அதை பேசவே இல்லை.
ஆமா, அப்படித்தான் வந்து ஒரு பிரச்சாரம், அதுதான் முதன்மைப்படுத்தி பேசணும். இரண்டாம் கட்டமாக தான் அவங்க வந்தா இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ ஒரு கட்சி வந்து உறுதியாக இருந்தால் அவங்க அதை தான் பேசுவாங்க. ஆனா அந்த நம்பிக்கையை இன்னைக்கு பாஜக கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதனுடைய வெளிப்பாடு தான் ராஜஸ்தான்ல அப்படி ஒரு பேசுனது. அது என்னன்னா, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய இறுதி ஆயுதத்தை களத்துல இருக்கிறது. இதற்கு முன்னர் modi நேரடியாக இஸ்லாமியர்கள் குறித்து இஸ்லாமிய வெறுப்பு பேச்சை அவர் வந்து நேரடியாக, அதாவது அவர் குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும்போது பேசினாரு. நானா அவர் பிரதமர் ஆனதுக்கு பிறகு இல்லைன்னா 2014க்கு முன்னாடி இந்த சமயங்கள்ல அவர் வந்து இப்படியாக நேரடியாக பேசினது கிடையாது. ஆனா பாஜகவில் இருக்கக்கூடிய அடுத்த கட்ட தலைவர்கள்லாம் பேசுறாங்க. பாஜக தொண்டர்கள் ரொம்ப சாதாரணமா சர்வசாதாரணமாக பேசிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கோம். அப்போ modi யே இந்த வார்த்தையை பயன்படுத்துறாருன்னா அந்த அளவுக்கு அவர்களுடைய கடைசி ஆயுதத்தை பயன்படுத்த வேண்டிய ஒரு நிலைக்கு இன்னைக்கு பாஜக தள்ளப்பட்டிருக்கு அப்படின்றதான் நம்ம அதை பார்க்கணும். நீங்க அந்த இதை குறிப்பிட்டீங்க, அவருடைய நேர்காணல்ல ரெண்டு நேர்காணல் கொடுத்திருக்காரு. ஒண்ணு வந்து news 18க்கு, இன்னொன்னு வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு. இந்த ரெண்டு நேர்காணல்லையும் கேட்கப்பட்ட கேள்விகள் அதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. news 18 ஏதோ தங்களுடைய நம்பகத்தன்மையை வந்து மக்களிடம் இழந்துட்டோமே, அதை உறுதி செய்யணும் அப்படின்ற மாதிரி இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க.
நடுநிலையை
எந்த கேள்வினா, ராஜஸ்தான்ல நீங்க இப்படி பேசுனீங்களே, இஸ்லாமியர்கள் குறித்து நீங்க பேசுனீங்களே, உண்மையிலேயே Congress கட்சி ஆட்சிக்கு வந்தால் இந்துக்களிடம் இருக்கக்கூடிய அந்த சொத்துக்கள் எல்லாம் பறித்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுமா அப்படின்னு நீங்க பேசுனது குறித்து அவங்க கேள்வி எழுப்புறாங்க. இந்த கேள்விக்கு அவர் என்ன பதில் சொல்றாருன்னா, அதான் ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது. உண்மையில் இவர் வந்து அன்று பேசியது அதுல அவர் உறுதியாக இருக்கிறார் அப்படின்னா, ஆமா நான் பேசினேன் ஒத்துக்கணும். இதுதான் வந்து யோகியன் வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இல்ல அப்படின்னா, ஆமா நான் பேசினேன், அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க, நான் இதை தான் சொல்ல வந்தேன் அப்படின்னு சப்ப கட்டாது கட்டணும்.
அவர் விளக்கமாக கொடுக்கணும்.
வேற ஏதாவது ஒரு விளக்கம் கொடுங்க, இல்லைங்க நாங்க இப்படி சொன்னேன், இல்லைன்னா நீங்க பாருங்க Congress ஓடைய தேர்தல் அறிக்கையில இது குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்றத நீங்க பாருங்க அப்படின்னா அதை ஒரு உதாரணமா எடுத்து பேசணும். அவர் என்ன பண்றாரு, எதிரில் உட்காந்துருக்காங்க, அந்த வழக்கமா annamalai பண்ணுவார்ல, ஒரு நியாயமான கேள்வி வந்து பத்திரிகையாளர் கேட்ட உடனே அவர் என்ன பண்ணுவாரு, டக்குன்னு அதற்கு பதில் இருக்காது. டக்குன்னு என்ன யோசிப்பாரு, ஏங்க நீங்க யாரு அண்ணா, நீங்க எந்த பத்திரிகைனா அப்படின்னுவாரு.
நீ இந்த பத்திரிகைன்னு அவர் சொன்ன உடனே, ஆமா அந்த பத்திரிகையில வந்தா நீங்க இப்படிதானா கேள்வி கேட்பீங்க, சரியா நான் அந்த பத்திரிகையா இருக்கட்டும், நான் அந்த கேள்வியை தான் கேட்கறோன்னா இருக்கட்டும், நான் கேட்ட கேள்வின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்கு உன்னோட பதில் என்ன அப்படின்னா, இந்த சண்டையில அவரு எழுப்புன அந்த அந்த கமோஷன் இருக்குல்ல, அதுக்குள்ள வந்து இந்த கேள்வி காணாம போயிடும். அதே டெக்னிக்கை தான் வந்து modi இன்னைக்கு பயன்படுத்தியிருக்கிறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த rahul ஜோஷி கேட்கிறாரு, News 18 அவர் வந்து ஹெட், அவர் தான், அவர் வந்து இந்த கேள்வியை கேட்கிறாரு. அதுக்கு என்ன பதில் சொல்றாருன்னா, உங்களுடைய பத்திரிகையாளர்கள், அதாவது உங்களுடைய நிறுவனத்தை சேர்ந்த ஜேர்னலிஸ்ட் யாருமே வந்து என்னுடைய பிரச்சாரத்தை ஊர்ந்து கவனிக்கல நீங்க. ஏன்னா நான் பேசுற முக்கியமான சில விஷயங்கள் அது வந்து சேனல்ல ஒளிபரப்புவதன் மூலமாக நீங்க டிஆர்பி வாங்க முடியாது. நான் பேசுற டெவலப்மெண்ட் பற்றி இதுவரைக்கும் 10 ஆண்டுகளில் பாஜக செய்த டெவலப்மெண்ட் பத்தி அவர் பேசினாராம், அதையெல்லாம் நீங்க வந்து கவனிக்கலையா, அதையெல்லாம் நீங்க ஒளிபரப்புனா
லைவ்ல தானே போட்டிருந்தாங்க, இதுல என்ன
அது மக்களுக்கு தெரியும், பாக்குறவங்க எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். ஆனா அவர் அங்க போய் அதை வந்து மறுத்து பேசுறதுக்கு நான் சொன்னால ஏற்கனவே பல வழிகள் இருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு எதிரில் இருக்கிறவங்களை வந்து வாயடைக்க செய்வதற்கு ஏதாவது ஒண்ணு சொல்லணும்ல. உங்க டிவியே அப்படிதாங்க, எப்ப பாரு டிஆர்பிக்கு ஏதாவது பண்ணிட்டு இருப்பீங்க, நான் நல்லதெல்லாம் பேசுறேன், அதையெல்லாம் வந்து நீங்க காண்பிக்கவில்லை அப்படின்ற ஒரு டோன் எடுத்து பேசுறாரு. டெவலப்மெண்ட் பத்தி நான் அவ்வளோ பேசியிருக்கேன், இவ்வளோ டெவலப்மெண்ட் நடந்திருக்கு, ஒவ்வொரு கட்சியும் ஆட்சிக்கு வரும் பொழுது அவங்க வந்து எதுவுமே செய்யக்கூடாதுன்னுலாம் வரல, எல்லாம் செய்யணும்னு தான் வரோம். ஆனா எங்களுக்கும் காங்கிரஸுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம், congress வந்து அதுவே நடக்கும்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க, நாங்க வந்து அதை நடக்க வைப்போம். கேட்ட கேள்வி என்ன, ராஜஸ்தான்ல இப்படி பேசுனீங்களே, இது உண்மையா பொய்யா அப்படின்றத கேட்டாங்க.
சரியா தவறா?
அதற்கு அவர் சொல்ற விளக்கம் பாருங்க. நீங்க டிஆர்பிக்காக இதை பேசுவீங்க, எல்லா கட்சியும் ஆட்சிக்கு வந்தா இதை தான் செய்யும், நாங்க 10 ஆண்டுகளை அதை செஞ்சிட்டோம், அதை செஞ்சிட்டோம்னா எதை செஞ்சிட்டோம்னு கூட சொல்லல, செஞ்சிட்டோம், அதை நீங்க சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கடந்து போறாரு.
ஆனா அவனு சொல்லியிருக்கிறார் இல்லையா, இப்ப 25 கோடி பேரை வறுமையிலிருந்து மீட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருல்ல.
இன்னைக்கு பேசியிருக்கிறாரு, இன்னைக்கு வந்து மகாராஷ்டிரால நினைக்கிறேன். அதாவது எல்லாருமே திருப்பி திருப்பி இந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்கோம்ல, இது வரைக்கும் இந்த 2 கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சு. அவரே சொல்றாரு கிட்டத்தட்ட 70 கேம்பெயின் ஷோல நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பொதுக்கூட்டங்கள், ரோட் ஷோ எல்லாத்தையும் சேர்த்து 70. இது எல்லாத்துலயுமே மெஜாரிட்டியா modi பேசுனது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதிர்கட்சி எதிர்கட்சி, congress congress, rahu gandhi rahu gandhi, இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள், இதை தாண்டி நீங்க என்னையா செஞ்சீங்க, அதை பத்தி பேசுங்கய்யா அப்படின்ற ஒரு குரல் எதிர்கட்சிகள்ல இருந்து தொடர்ந்து எழுப்பிக்கிட்டே இருந்தது. மக்கள் தரப்புலயும் அந்த குரல் இன்னைக்கு ஒலிக்க தொடங்கிடுச்சு. அப்போ இப்ப என்ன பண்ணணும், சரி நாம ஏதாவது செஞ்சிருக்கோம் அப்படின்றது எதையாவது சொல்லணும்ல, போற போக்குல ஏதாவது ஒண்ணு சொல்லணும்ல. இதுதான் இவங்க தான் அந்த பொய் சொல்றதுல இவர்களை விட வித்தைக்காரர்கள் வேற யாருமே இருக்க முடியாதுல்ல. அப்படிப்பட்ட போற போக்குல அவர் சொல்ற பொய் தான் அது. 25 கோடி பேரை நாங்கள் என்ன பண்ணிட்டோம், வறுமையிலிருந்து மீட்டுட்டோம் அப்படின்னு அவர் சொல்றாரு.
இல்ல இப்ப ரேஷன் அரிசி 5 கிலோ கொடுக்குறோம், அப்ப அதனால வறுமை போயிடுச்சு அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு.
டேட்டா இருக்குல்லங்க, நம்ம கையில டேட்டா இருக்குது. இப்போ ஆர்பிஐ வெளியிட்ட டேட்டாவை என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2022 ஒப்பிடும் பொழுது 2023 மக்களுடைய சேமிக்கக்கூடிய திறன் இருக்குல்ல, பெரும்பாலும் யார் சேமிப்பா? நீங்களே யோசிச்சு பாருங்க. மிடில் கிளாஸ் வந்து சேமிப்பாங்க.
உபரி இருக்கிறவங்க சமைக்க முடியும்.
உபரியில இல்ல, உபரி இருக்கிறவனுடைய சேமிப்பே வேற ஒரு விஷயம். மிடில் கிளாஸ் தனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சொற்பமான வருமானத்துல ஒரு குறிப்பிட்ட பகுதியை, ஒரு சொற்பமான தொகையை தான் இருக்கும், அதை எதிர்காலத்திற்காக சேமிச்சு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது அப்பர் மிடில் கிளாஸா இருக்கட்டும், லோயர் மிடில் கிளாஸா இருக்கட்டும், சேமிச்சு வச்சுக்கிட்டே வருவாங்க. இந்த சேமிப்பு இன்னைக்கு குறைந்திருக்கு அப்படின்றத ஆர்பிஐயோட டேட்டா காமிக்குது. 2022ல 7.2% இருந்தது, இன்னைக்கு வெறும் 5% கம்மியா இருக்கு அப்படின்றத ஆர்பிஐ, உங்களோட ஆர்பிஐ டேட்டா தான் சொல்லுது. இதை எல்லாரும் பொருளாதார வல்லுநர்கள் சுட்டி காட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. சேமிப்பு குறைந்திருக்கு, சேமிப்பு குறைந்திருக்கு, சரி ஓகே, குறைந்தபட்சம் அவங்களோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செலவாவது இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர்களுடைய கடன் இன்னொரு பக்கம் உயர்ந்திருக்கு, இன்னொரு பக்கம் உங்களுடைய கடன் உயர்ந்திருக்கு. இதையும் அதே டேட்டா தான் சொல்லுது.
இல்ல, கடன் உயர்வு அப்படின்றது என்ன சொல்றாங்கன்னா, அவங்க தொழில்கள்ல முதலீடு செய்யறதை கூட கடன் வாங்கி தான் போடுவாங்க, வங்கியில வாங்கி போடுவாங்க, ஃபைனான்ஸ் கம்பெனில வாங்கி போடுவாங்க, நகை அடமானம், இதெல்லாம் நீ கடன் அதுல விழுந்துட்டாங்கன்னு அப்படி சொல்ல முடியாது, ஒரு முதலீடாக தானே மாறுதுன்னு சொல்றாங்களே.
ஆர்பிஐ டேட்டா அதை சொல்லலையே, அதை சொல்லலையே. இல்ல, இவங்க வந்து கடன் வாங்கி ஒரு இடத்துல முதலீடு பண்றாங்க அப்படின்னா அதுல இருந்து கூடிய வருமானம் அப்படின்னு ஒண்ணு வரும்.
பற்றாக்குறைக்காக
அந்த வருமானத்தில் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன உபரி, அதை அவர்கள் சேமித்து வைப்பார்கள். இதுதான். அப்ப எல்லாருமே போய் கடன் வாங்கிட்டாங்களா? வருமானம் ஒண்ணு வந்திருக்கணும்ல. கடன் உயர்ந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? கடன் வாங்கி அவர்கள் செய்த முதலீட்டில் அவர்களுக்கு வருமானம் கிடைக்கவில்லை. ஒருவேளை நீங்க சொன்னது போல அப்படிப்பட்ட ஒரு முதலீட்டுக்காக அவர்கள் வாங்கிய கடனாக இருக்கட்டும். ஆனா அந்த கடன் அப்படின்றது வெறும் முதலீட்டுக்கான கடன் மட்டும் கிடையாது. அவர்கள் அன்றாடம் அவர்கள் செலவழிக்கக்கூடியது, அவர்களுடைய மருத்துவத்திற்கு, கல்விக்கு, இது போன்ற அத்தியாவசியமான தேவைகளுக்கு அவர்கள் கடன் வாங்க தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்களுடைய கடன் ஒரு புறம் உயர்ந்திருக்கு, அவர்களுடைய சேமிப்பு குறைந்திருக்கு. இது உங்க டேட்டா தான் சொல்லுது, இது உங்க டேட்டா தான் சொல்லுது. இன்னொன்னு, சர்வதேச அளவுல கொடுக்கப்படக்கூடிய டேட்டா, ஒவ்வொரு ஆண்டும் வந்து உலக அளவுல இருக்கக்கூடிய நாடுகள் 125 நாடுகள் அதனுடைய பட்டினி குறியீடு அப்படின்னு சொல்லி வெளியிடுவாங்க, ஹங்கர் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிடுவாங்க. கடந்த ஆண்டு வெளியிடப்பட்ட ஹங்கர் இண்டெக்ஸ்ல இந்தியாவினுடைய நிலை 111வது நிலைக்கு சரிந்திருக்கிறது. ஒட்டுமொத்த நாடுகளே 125 தான். அந்த 125ல 111வது இடத்துல இந்தியா இருக்கு. கடந்த ஆண்டு 107வது இடத்துல இருந்தது. கடந்த ஆண்டு 107வது, 2022ல 107, 2023ல 111. அப்போ நீங்க சொல்றீங்கல்ல 25 கோடி ஏழைகளை நாங்கள் வந்து மீட்டுட்டோம், அவர்களை வந்து கை தூக்கி மேல இழுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, எங்க இழுத்தீங்க? காமிங்க டேட்டாவை. எல்லா பொருளாதார வல்லுநர்களும் இதைத்தானே சுட்டிக்காட்டி பேசுறாங்க. நீங்க வாய்க்கு வந்து அதை ஒளறி கொண்டு இருக்கிறீங்க. அதற்கான என்ன தரவு உங்ககிட்ட இருக்கு? அவங்க தரவெல்லாம் தர வேணாங்க. இருக்கக்கூடிய டேட்டாவை பத்தி பேசும் பொழுதே அவர்கள் எவ்வளவு பெரிய பொய்யை சொல்கிறார்கள் அப்படின்றத காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை தொடர்பா modi இன்ன வரைக்கும், இந்திய தினம் வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த இன்டர்வியூல அவர் மறுபடியும் குறிப்பிட்டு பேசுறாரு. எதை குறிப்பிட்டு பேசுறாரு? 18 வருஷத்துக்கு முன்னாடி மன்மோகன் சிங் பேசினார்ல டெவலப்மெண்ட் கவுன்சில் மீட்டிங்ல, அந்த மீட்டிங்ல அவர் எதை குறிப்பிட்டு பேசினார்? இந்தியாவினுடைய வளங்கள் எல்லாமுமே யாருக்கு பகிர்ந்தளிக்கப்படணும்? பிசி, எஸ்சி, எஸ்டி, மைனாரிட்டிஸ், பிற்படுத்தப்பட்டோர், பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள், பழங்குடியினர், அப்புறம் மைனாரிட்டிஸ், இவங்க எல்லாத்திற்கும் பகிர்ந்தளிக்கப்படணும்னு அவர் சொன்ன அந்த விஷயத்த இவங்க எப்படி திரிச்சாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல. அப்ப இருப்பது ஒன்று, இவர்கள் அதை திரிப்பது ஒன்று அப்படின்னு பேசக்கூடிய நபர்கள் தான். இருக்கக்கூடிய டேட்டாவை மாத்தி பேசணும். இந்த இன்டர்வியூல மீண்டும் அதை சொல்றாருங்க. ஏதோ பேசி போற போக்குல, ராஜஸ்தான்ல போற போக்குல பேசி அது வந்து மிகப்பெரிய விவாத பொருளா மாறி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் தாண்டி சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாம் காரி துப்பி, இல்ல மன்மோகன் சிங் இதை தான் பேசினாரு, இப்படித்தான் பேசினாரு, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களும் ஆல்மோஸ்ட் எல்லா ஊடகங்களும் ஃபேக்ட் செக் பண்ணி மோடியோடைய அந்த கோடி மீடியான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கோடி மீடியாவே வந்து modi சொல்றது தப்புன்னு சொல்றாங்க, திருச்சி பேசியிருக்கிறாருன்னு சொல்றாங்க. திருச்சி பேசியிருக்கிறான்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தாவிட்டாலும் கூட உண்மை அது, ஆனா அவர் பேசினது இது அப்படின்ற மாதிரி அந்த வித்தியாசத்தை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அப்படி இவ்வளவு விஷயங்கள் நடந்த பிறகும் இன்னைக்கு மீண்டும் வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய அந்த பேட்டியில இந்த பதில சொல்லியிருக்கிறாருங்க. அப்ப எவ்வளவு தைரியமா சொல்றாரு பாருங்க. அப்ப கேட்கிறவன் யாரு அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு. அப்ப எல்லாம் கேன பயல்களா?
இல்ல, அது ஒண்ணு. இன்னொன்னு அவங்களுடைய அரசியல் வியூகம் அப்படிங்கிற மாதிரி அது
வியூகம் வேற. வியூகத்தை வந்து நாம வந்து வேற மாதிரி மதிப்பிடணும். வியூகம் என்ன அமைக்கணும்னா, bjp இப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கை எடுத்துச்சு, அந்த நடவடிக்கையால் மக்கள் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்க. அப்போ நம்முடைய தேர்தல் வியூகம் என்னன்னா, நாம் தேர்தல் முழுவதும் பரப்புரையில இதை நாம் பேச வேண்டும். உதாரணத்துக்கு அவங்க கொண்டு வந்த GST, இதனால் இங்க இருக்கக்கூடிய சிறு குறு தொழில்கள் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கிறது. அதற்கு உதாரணம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருப்பூர், ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் பகுதி. அதே போல இந்தியாவின் பிற பகுதிகளில் எங்கெங்கெல்லாம் வந்து சிறு குறு தொழில் இருக்கோ அந்த பகுதியில ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு, இதை ஹைலைட் பண்ணி பேசணும். இதுதாங்க ஸ்ட்ராட்டஜி.
ஆனா அவங்க இந்துத்துவ ஐடியாலஜி அப்படிங்கிற வகையில ஹிந்து போலரைசேஷன் அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க இல்லையா, அதுக்கேற்ப பேசுறாரு மோடிஜி அப்படின்னு சொல்றாங்க.
அதற்கும் வந்து வரையறை இருக்குல்ல. உண்மையை சொல்லி பேசுங்க, உங்களுக்கும் ஒரு உண்மை இருக்குல்ல. உதாரணத்துக்கு சொன்னார் பாருங்களா ஒரு உண்மை. அதாவது நான் ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன், அந்த பேட்டியில கேட்டிருக்காங்க, எதை வைத்து நீங்க வந்து 370ன்னு சொல்றீங்க? பாஜக எதன் அடிப்படையில 370 சீட்டை வாங்கும், NDA எதன் அடிப்படையில 400 சீட்டுன்னு சொல்றீங்க அப்படின்ற இந்த 370 அப்படின்றது என்னன்னா, மக்களினுடைய பல ஆண்டு கனவா என்னன்னா, காஷ்மீருக்கு கொடுக்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்து, அந்த கான்ஸ்டிடியூஷனுடைய 370வது பிரிவு, இதை திரும்ப பெற வேண்டும் அப்படின்றது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களினுடைய கனவாக இருந்தது, பல ஆண்டு கனவாக இருந்தது. அந்த கனவை இன்னைக்கு பாஜக நிறைவேற்றிடுச்சு. அதை நிறைவேற்றியதால் மக்கள் வந்து அந்த 370 அதை வந்து ஞாபகப்படுத்தக்கூடிய வகையில, அதற்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையில 370 அப்படின்னு கொடுப்பாங்களாம். ஏங்க ஏதாவது கேட்கறவங்களுக்கு வந்து சிரிப்பா இருக்காது? அது என்னங்க கரெக்டா 370ன்னு மக்கள், எல்லா மக்களும் இந்தியாவில் இருக்கக்கூடிய 140 கோடி மக்களும், அதாவது 97 கோடி வாக்காளர்களும் ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்து, அப்பா நம்ம 370 சீட்டை வந்து பாஜகவுக்கு கொடுக்குறோம், அது இந்த தொகுதியில இவர் வின் பண்ணட்டும், இந்த தொகுதியில வின் பண்ணட்டும், இந்த தொகுதியில வின் பண்ணட்டும்னு திட்டமிட்டு அந்த 370 அவங்க ரெடி பண்ணி வச்சிருக்காங்களாம் இப்படின்னு அவர் ஒரு பதில் சொல்றாருங்க.
அது வந்து அவருடைய எதிர்பார்ப்பு. 370 வேணும்னு விரும்புறாங்க. 366க்கு மேல இருந்ததுன்னா அரசியல் அமைப்பு முறையே அடிப்படைகளே வந்து மாத்தலாம், 3ல் 2 பங்கு பெரும்பான்மை அப்படிங்கிற ஆசையில அவங்க சொல்றாங்கன்னு வச்சுப்போம். ஆனா இன்னொன்னு இருக்குது இல்லையா, அப்போ எதிர்கட்சிகள் மீது அவநம்பிக்கை உருவாக்குகின்ற ஒரு வழிமுறை. இப்போ congress ஆட்சிக்கு வந்தால் அங்க வந்து ஒரு நிரந்தரமான பிரதமர்னு யாருமே இருக்க மாட்டாங்க. ஸ்டாலின் ஒரு வருஷம் இருப்பாரு, அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு வருஷம் இருப்பாரு, மம்தா பானர்ஜி ஒரு வருஷம் இருப்பாங்க, அப்புறம் rahul வருவாரா மாட்டாரான்னு கூட தெரியாது அப்படின்னு ஒரு அவநம்பிக்கை உருவாக்குறாருல, அது வேலை செய்யும் தானே.
இருந்துட்டு போட்டுமே. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்படியாக ஒரு நிலைமை அமைந்தால் உண்மையிலே சூப்பரா இருக்கும் அப்படின்னு என்னுடைய பர்சனல் கருத்து. அது என்னுடைய பர்சனல் கருத்து. அதை தாண்டி நான் சொல்றேன், நிலையான ஆட்சின்றது அதே ஆட்சியில 5 பிரதமர்கள் அவர் பேசுறாரு.
நிலையான ஆட்சி இருக்காதுன்னு சொல்றாங்க.
5 பிரதமர்கள் இருப்பதுல என்ன பிரச்சனைன்னு ஃபர்ஸ்ட் கேள்வி. இரண்டாவது கேள்வி, நீங்க நான் பிரதமராவேன், நான் 370 இடங்களை பெறுவேன், என்னுடைய கூட்டணி கட்சி 400 இடங்களை பெறும் அப்படின்னு இவ்வளவு ஸ்ட்ராங்கா பேசிட்டு சுத்தக்கூடிய பிரதமர் modi எந்த இடத்துல வந்து அவருக்கு இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் தோணுது? ஒருவேளை congress வந்தால் 5 ஆண்டுகள் 5 பிரதமர்கள் வருவார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணம் எங்கிருந்து அவருக்கு வருது? எங்கிருந்து வருது? யோகேந்திர யாதவ் பேசுறாரு, ராஜ்தீப் சர்தேசாய் பேசுறாரு, இன்னும் பல இந்தியாவில் இருக்கக்கூடிய பல துறையை சேர்ந்த வல்லுநர்கள் பேசுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த 272 மேஜிக் நம்பர் இருக்குல்ல, அதை bjp கிராஸ் பண்றதே பெரிய கஷ்டம்ன்றாங்க. சரி, அவங்கெல்லாம் கூட விடுங்க, நீங்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு சாயத்தை பூசிடுவீங்க, வெளிநாட்டு கைகூலின்றவீங்க, காசுக்காக வேலை செய்யக்கூடிய பத்திரிகையாளர்ன்றவீங்க, இவங்கெல்லாம் என்ஜிஓக்கள்ன்றவீங்க, இவங்க இஸ்லாமியர்கள்ன்றவீங்க, இவர் கிறிஸ்தவர்கள்ன்றவீங்க. சரி, ஓகே விடுங்க. உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய மகாராஷ்டிரால உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய சிவசேனா, ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா கட்சியை சேர்ந்த ஒரு முக்கியமான தலைவர் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு, இன்னைக்கு மகாராஷ்டிராவில பாஜக கடந்த முறை மாதிரி, அதாவது 2 முறையும் சுட்டி காட்டுறாரு, 2014 2019 41 இடம் வாங்குனீங்கல்ல, அதெல்லாம் சாத்தியமே கிடையாது அப்படின்னு அவர் சொல்றாரு. 41 இடம் சாத்தியம் கிடையாது அப்படின்ட்டு. அதே மாதிரிதான் இந்தியாவினுடைய மற்ற மாநிலங்களிலும் நிலை அப்படின்றத அவர் சுட்டி காட்டுறாரு. உங்க கட்சியை சேர்ந்து தானே சொல்றாரு.
31 வராது, ஒரு 38 37 இப்படி வரும்ங்கிற நம்பிக்கையில கூட சொல்லியிருக்கலாம்ல.
அப்படி சொல்லல அவரு. 41 வராதுன்னு சொல்லும் பொழுது நீங்க பழைய மாதிரி நீங்க நினைச்ச மாதிரி 48ல 41 இடத்தெல்லாம் வாங்க முடியாது, கஷ்டப்படணும், பாதிக்கு பாதி வாங்குறதே கஷ்டம் அப்படின்றத வார்த்தையை அவர் பயன்படுத்தி இருக்கிறாரு.
பாதிக்கு பாதியே வாங்க முடியாதுன்றாரு.
ஆமா ஆமா, அவ்வளவு கஷ்டம்னு. இதே நிலைமை தான் இந்தியா முழுவதும். அதான் சொல்றேனே, நீங்க ஒவ்வொரு ஃபேஸ் election முடிஞ்சதுக்கு பிறகும் modi யோட டோன் மாறுறதை நீங்க பாக்குறீங்க. அதுக்கு முன்னாடி congress ஆட்சிக்கு வந்தால்ன்ற வார்த்தையை அவர் பயன்படுத்த மாட்டாரு. இன்னைக்கு congress ஆட்சிக்கு வந்தால் அப்படின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாரு. congress கூட்டணி ஆட்சி அமைந்தால், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தால் என்னென்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி பேசுறாரு அவர். அதுல இன்னொன்னு சொல்றாரு, என்னன்னா வந்த உடனே என்ன பண்ணுவாங்க இவங்க, இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி, மத அடிப்படையில் இடஒதுக்கீடு கூடாது அப்படின்னு கான்ஸ்டிடியூஷன்ல இருக்குது, இவங்க அதையும் மீறி இதை கொடுத்து விடுவார்கள் அப்படின்ற ஒரு பொய்ய ரொம்ப சாதாரணமா பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க வச்சுக்கோங்க. அதே மாதிரிதான் பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு கூடாது. நீங்க எப்படி 10% கொடுத்தீங்க இடபிள்யூஸ்க்கு? மத அடிப்படையில் கொடுக்க கூடாதுன்னு யார் சொன்னது? அப்போ இவங்க என்னத்தை செய்ய விரும்புறாங்க அப்படின்னா, இதுக்கு பிறகு 2 ஃபேஸ் election முடிஞ்சதுக்கு பிறகு congress ஆட்சிக்கு வந்தால் இந்த பயங்கரம் நடந்துவிடும், உங்கள் தாலி பறிக்கப்படும், உங்களுடைய சொத்துக்கள் பறிக்கப்படும், உங்களுக்கு 2 வீடு இருந்தா ஒரு வீடை புடுங்கிடுவாங்க. இப்ப இந்த டோன்லாம் எங்க இருந்து வருதுன்னு பாத்தீங்களா? இது 2 ஃபேஸ் election முடிஞ்சோன்னு அவங்களுக்கு வருது. அப்போ இதன் மூலமாக தெரிகிறது என்ன அப்படின்னா, இந்த ஒரு 150 சீட்ல வந்து கிட்டத்தட்ட பாதி காலி, பாதி அவுட் அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ இருக்கிற சீட்டை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா, இது வரைக்கும் நம்மளை பத்தி பேசி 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 எதுவும் நடக்கல 2 ஃபேஸ்லயும். அப்ப அடுத்து இருக்கக்கூடிய வந்து 5 ஃபேஸ்லயாவது நம்ம காப்பாத்திக்கணும்னா நாம இப்படி ஒரு பயமுறுத்துவோம், இப்படிப்பட்ட ஒரு சிங்கம் புலி கதையை விடுவோம், ஐயோ சிங்கம் வந்துடும் புலி வந்துடும் கடிச்சிரும் கொதறிடும் அப்படின்ட்டு அப்படியாக பேசி கொண்டிருக்கிறதா, அப்படியாகத்தான் இதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
இந்த இடஒதுக்கீடு மேட்ரு சொல்லும்போது அமித்ஷா வந்து ரிசர்வேஷனை ஒழிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி எஸ்சி எஸ்டி ஓபிசி இடஒதுக்கீடை வந்து ஒழிச்சிருவோம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அப்படின்னு பேசியதாக ஒரு வீடியோ ஒன்று சுத்திட்டே இருந்தது. இப்போ தெலுங்கானா முதலமைச்சர் கூட அந்த இதை வந்து போட்டிருந்தாங்க. அது உண்மையா பொய்யா, தேர்தல் நேரத்தில் போய் ஒருத்தர் பேசியிருப்பாரா என்ற குழப்பம் கூட நிறைய இருந்தது. இப்போ அதை வழக்கு போட்டுக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
சரி, அந்த வீடியோ அவர் உண்மையா பேசினாரா இல்லையா அப்படின்றத பற்றி உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனால் பாஜகவினுடைய நிலைப்பாடு என்ன, RSS நிலைப்பாடு என்ன?
இடஒதுக்கீடு கூடாது,
நம்ம வந்து RSSல இருந்து ஆரம்பிப்போம். பாஜக கூட நிலைப்பாடு கூட வேற ஒன்றா இருக்கும் பேருக்கு, நான் சொல்றது just for the name sake. ஆனா RSS ஓட நிலைப்பாடு என்ன? RSS நிலைப்பாட்டை தான் இன்னைக்கு வந்து யார் வரைக்கும் பிரதிபலிக்கிறா? இங்கே தமிழ்நாட்டுல கஸ்தூரி அக்கா வரைக்கும் இன்னைக்கு பிரதிபலிச்சுட்டு இருக்காங்க. கஸ்தூரி அக்கா என்ன சொல்றாங்க? கோட்டா சாதி அப்படின்றாங்க.
கோட்டா சாதி, கொலகார ஜாதி.
கொலகார சாதி, கோட்டா சாதின்னு எவ்வளவு தைரியமா தமிழ்நாட்டுல உட்காந்துட்டு அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு. இதுக்கு மேல நான் என்னன்னு சொல்ல விரும்பல, கேட்டாலே கொதிக்குது. சோ இதுதான் இவர்களுடைய நிலைப்பாடு. ஒட்டுமொத்தமாக இடஒதுக்கீட்டை ஒழிக்க வேண்டும் அப்படின்றதான் இவங்களுடைய நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டுல இருந்துதான் வந்து இன்னைக்கு நாம அமித்ஷா பேசியதை புரிந்து கொள்ள வேண்டும். அமித்ஷா அந்த வீடியோவில் உண்மையா அதை தான் பேசினாரா இல்லையானா, அமித்ஷாவோட மனநிலை என்ன அது நமக்கு நல்லா தெரியும். அது விசாரிக்கப்படணுமா விசாரிங்க, வேணான்னு சொல்லவே இல்லை. ஆனால் அமித்ஷா அப்படி பேசினாரா இல்லையா, அந்த வீடியோ மாற்றி அமைக்கப்பட்டதா அப்படின்றத விசாரிக்கக்கூடிய அதே நேரத்துல மோடிக்கு எதிராக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோமே, என்னாச்சுங்க? congress கட்சி எல்லா சொத்துக்களையும் பறித்து தாலி உட்பட பறித்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடும்னு சொன்னார்ல, congress கட்சி அறிக்கையில இருக்குதுன்னு சொன்னார்ல, அதுக்கு எதிராக கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குல்ல, அதை எடுத்து அதுக்கு எதிராக வழக்கெல்லாம் தொடரப்பட்டுச்சுல, எலெக்ஷன் கமிஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டதுல, என்னங்க ஆச்சு? இது டேஞ்சரஸா அது டேஞ்சரஸா யோசிச்சு பாருங்க. ரெண்டையும் ஒப்பிட்டு பாருங்க எவ்வளவு டேஞ்சரஸ். சரி, ஈக்குவலா டேஞ்சரஸ்ன்னு கூட வச்சுக்கோங்க. ஆனால் இன்னைக்கு அமித்ஷா தொடர்பான அந்த விஷயம் இருக்குல்ல, அவர் பேசாததாக கருதப்படக்கூடிய ஒரு வீடியோவை எல்லோரும் பரப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு 3 ஸ்டேட்ல வந்து போலீஸ் வழக்கு பதிவு செஞ்சிருக்கு. அஸ்ஸாம், மகாராஷ்டிரா, டெல்லின்னு. இதுல டெல்லி போலீஸ் வந்து தெலங்கானாவுடைய முதலமைச்சர் அவரை வந்து நாளைக்கு நேர்ல ஆஜராகணும்னு சொல்லியிருக்காங்க இந்த கேஸ்ல.
அவர் முக்கியமா தேர்தல் பிரச்சாரத்தில் இருந்துகிட்டு இருக்கிறாரு அவரு. இந்த வழக்கை நீங்க பதிவு செஞ்சுட்டு ஓகே, இது ஒரு தேர்தல் வழக்கா நீங்க பதிவு செஞ்சா கூட தேர்தல் முடிஞ்ச பிறகு அவர்கிட்ட விசாரணை நடத்தலாம்ல, வாங்க நேர்ல ஆஜராங்க, விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு வேகம் நீங்க இதுல காமிச்சீங்களே, ஏன் இதுல காமிக்கல? இதே மாதிரி பல காவல் நிலையங்கள்ல புகார் கொடுக்கப்பட்டுச்சு, அதனுடைய நிலை என்ன? யார் வழக்கு பதிவு செய்தா? எலெக்ஷன் கமிஷன் தானே இதுல தலையிடணும் முதல்ல. எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணுச்சு? பிரதமர் மோடிக்கு நம்ம நோட்டீஸ் அனுப்பிச்சா கூட அவர் மனம் ஏதாவது கோச்சுப்பார் அவர் அப்படின்றதுக்காக ஜேபி நட்டாக்கு நீங்க நோட்டீஸ் அனுப்புறீங்க. ஜேபி நட்டாக்கு மட்டும் அனுப்பிச்சா பிரச்சனையாயிடும், அதனால போனா போது காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய கார்கேக்கும் ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சு வைப்போம், ராகுல் காந்தி ஏதோ பேசிட்டாராம் அவருக்கு அனுப்பிச்சு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு நோட்டீஸ். அப்ப யோசிச்சு பாருங்க எப்படி செயல்படுதுன்னு. தேர்தல் கமிஷன் தாங்க. நானும் ஒரு 2-3 பொது தேர்தலில் ஒரு பத்திரிகையாளரா நான் சந்திச்சிருக்கேன். அப்போ பொது தேர்தல் வரும்பொழுது தேர்தல் ஆணையர் இருக்கார்ல, தலைமை தேர்தல் ஆணையர், அவர் குறைந்தபட்சம் ஒரு 3 நாட்களுக்கு ஒரு முறையாவது பத்திரிகையாளர்களை சந்திப்பார். அப்ப அந்த 4 நாட்கள்ல நடைபெற்ற விஷயங்கள் தொடர்பா பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்புவாங்க, அதுக்கு பதில் சொல்லுவார். நடவடிக்கை எடுத்தீங்களான்னு கேட்பாங்க, அதுக்கு பதில் சொல்லுவார். இவர் எங்கெங்க போனாரு? ராஜீவ்குமார்னு ஒருத்தர் இருக்காரு, கேள்விப்பட்டிருக்கீங்களா அவர் யாருன்னு? அவர் எங்க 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 போனாரு இவரு?
அவர் நியமிக்கும் போது சொன்னாங்க.
அப்ப அப்படித்தான் தேர்தல் ஆணையம் செயல்பட்டு இருக்கு. அதனுடைய ஒரு பகுதியா தான் நீங்க சொல்ற அந்த வீடியோ. அதுக்கு வந்து 3 ஸ்டேட்ல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. சார், நாளைக்கு ரேவந்த் ரெட்டி போக போறாரு, அவரை அதுக்கு மேல என்ன பண்ண போறாங்க நமக்கு தான் தெரியுமே. விசாரணைன்னு கூப்பிட்டு அடுத்த செகண்டே அவங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி வைக்கிற இந்த டெக்னிக்கை வந்து இவங்க புதுசா கத்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி 2 முதலமைச்சர் சிறைக்குள்ள இருக்காங்க, 3வது முதலமைச்சருக்கு இவங்க குறி வச்சிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம இதை பார்க்கணும்.
இப்போ கர்நாடக தேர்தலில் திடீர்னு ஒரு திருப்பம், தேவகவுடாவுடைய பேரனை வந்து தேடிட்டு இருக்கிறாங்க. அவர் தலைமறைவாகிட்டார். அவர் வந்து ஆபாச படங்கள் அவர் சம்பந்தப்பட்ட நிறைய பெண்கள்கிட்ட தவற நடந்திருக்கிறார் என்பதாக ஆபாச படங்கள் நிறைய வெளியே வந்துகிட்டு இருக்குது. என்ன
பிரஜ்வால் ரேவண்ணா அவர் யார் அப்படின்னா முன்னாள் பிரதமர் தேவேகவுடா, மதசார்பற்ற ஜனதா தளத்தினுடைய தலைவர், அவருடைய பேரன் அவர். முன்னாள் முதலமைச்சரோட நெஃப்யூ யாருன்னா குமாரசாமியோட அவங்க அண்ணனோட பையன் தான் அவர். இவர் வந்து ஹசன் தொகுதியோட எம்பியா இருக்கிறாரு, நாடாளுமன்ற உறுப்பினர், மதசார்பற்ற ஜனதா தளம் சார்பா. நமக்கு நல்லா தெரியும், மதசார்பற்ற ஜனதா தளம் இன்னைக்கு பாஜகவோட கூட்டணி வச்சு தேர்தலை சந்திச்சுட்டு இருக்கு கர்நாடகத்துல. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம், மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப கேவலமா இருந்திருக்கிறார் ஒரு நபர். இவரும் இவரோட அப்பாவும் 2 பேருமே, அதாவது யாருன்னா
அவரு பண்ணும்போது இவர் வீடியோ எடுக்கிறது, இவர் பண்ணும்போது அவர் வீடியோ எடுக்கிறது.
அவரு ரேவண்ணா, இவர் வந்து பிரஜ்வால் ரேவண்ணா. ரேவண்ணாவும் இவரும் என்ன அப்படின்னா, அவர்கள் வீட்டுல வேலை செய்யக்கூடிய பெண்களிடம் ரொம்ப கீழ்த்தரமா ரொம்ப தவறா நடந்திருக்கிறாங்க. இதுக்கு இந்த பிரஜ்வால் ரேவண்ணாவுக்கு என்ன பழக்கம் அப்படின்னா, அப்படி தவறாக நடக்கும் பொழுது அதை வந்து பதிவு செய்யக்கூடிய ஒரு பழக்கம் இது. அந்த பதிவு செய்த வீடியோ வச்சு தொடர்ந்து அவர்களை மிரட்டுவது, இது எல்லாமுமே. இந்த வீட்டுல வேலை செய்த அவர்களுடைய சொந்தக்காரங்க தெரியல, பணக்காரங்க வீட்டுல எல்லாம் வந்து அவங்களோட சொந்தக்காரங்க, தூரத்து சொந்தக்காரங்க ஏழைகளா இருப்பாங்க, அவங்கள வந்து கூப்பிட்டு வேலைக்கு வச்சிருப்பாங்க வீட்டுல. அப்படி அவர்களுடைய சொந்தக்காரங்களா இருந்தவங்க பலர்கிட்ட தவறா நடந்திருக்கிறாரு. இதுல வந்து வயது வித்தியாசம் இல்லாம 68 வயது பெண்மணி தொடங்கி சாதாரண ஒரு 16 வயசு பெண் தொடங்கி 68 வயது பெண்மணி வரைக்கும்
அரசு அதிகாரிகள் இருக்கிறாங்க.
அதுல வந்து காவல்துறையினர் இருக்காங்க, அப்புறம் அங்க கட்சியோட நிர்வாகிகள் இருக்காங்க, கவுன்சிலர்ஸ் இருக்காங்க, எம்பி ஒருத்தவங்களும் இருக்கிறதா இன்னைக்கு வந்து ஊடகத்தினுடைய தகவல். கிட்டத்தட்ட 3000 வீடியோ அது வச்சிருக்கிறாங்க. அப்போ அவர் தன்னுடைய அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி பெண்களை இந்த அளவுக்கு தவறாக பயன்படுத்தி இருக்கிறார். அதுதான் அவர் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி குற்றச்சாட்டு எந்த கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் மீதும் வரலாம். அதற்காக ஒட்டுமொத்தமாக அந்த கட்சியை நம்ம தவறுன்னு சொல்லிட முடியாது. ஆகவே நம்ம வந்து மதசார்பற்ற ஜனதா தளத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே இப்படித்தான், இல்லைன்னா பாஜக இருக்கவங்க எல்லாருமே இப்படித்தான், Congress ல இருக்கவங்க எல்லாருமே இப்படிலாம் பொத்தம் பொதுவாக நம்ம சொல்ல விரும்பல. ஆனால் மதசார்பற்ற ஜனதா தளமும் பாஜகவும் கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்குவதற்கு முன்னரே, கூட்டணி உறுதி செய்யப்படுவதற்கு முன்னரே, கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பாஜக, நல்லா கவனிங்க, பாஜக தலைவர் இதே வந்து பிரஜ்வால் ரேவண்ணாவுக்கு எதிராக இப்படிப்பட்ட ஒரு ஆதாரம் இருக்கு, என்கிட்டே இருக்கு, ஒரு பென் டிரைவ் இருக்கு, அந்த பென் டிரைவ்ல இவ்வளவு வீடியோ இருக்கு, பெண்களை மிரட்டி தன்னுடைய இச்சைக்கு அவர் பயன்படுத்தி இருக்கிறார், அந்த வீடியோ என்கிட்ட இருக்கு. இந்த விஷயத்தை
அதை வச்சுதான் பணிய வச்சிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
இப்ப ரெண்டு விதமா அதை புரிஞ்சுக்கலாம். என்னன்னா, அந்த வீடியோ என்கிட்ட இருக்கு, இவரோடு கூட்டணி வைத்தால், அதாவது மதசார்பற்ற ஜனதா தளத்தோடு கூட்டணி வச்சா தேர்தல் சமயத்துல இந்த வீடியோ லீக் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லீக் ஆச்சுன்னா நம் கெட்ட பேர் ஆயிடும், நமக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு சரிஞ்சிரும். ஆகவே இவங்களோட கூட்டணி வைக்க வேணான்னு ஒரு நல்ல எண்ணத்துல அதை எழுதியிருப்பாரு. அப்படிதான் நம்ம இதை புரிஞ்சுக்கணும். அந்த கடிதமா இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. நல்ல எண்ணத்துல ஒரு வேளை எழுதியிருக்கலாம். ஆனா இவங்களுக்கு தான் தெரியும்ல, ஏதாவது ஒண்ணு எவனையாவது மிரட்டுறதுக்கு கிடைச்சா அதை இவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா யூஸ் பண்ணுவாங்க. இதுதான் பாஜகவுடைய நடவடிக்கை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எப்படி வந்து மிகப்பெரிய குற்றச்சாட்டு, ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளான நபர்கள்லாம் திடீர்னு பாஜகவோடு சேருவதும், இல்ல பாஜகவோடு அந்த கட்சியோட கலந்துட்டு போய் கூட்டணி வச்சதுக்கு பிறகு அவங்க எல்லாம் வாஷிங் மிஷின்ல போட்டு வெள்ளையாக்கப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். அப்படியாக ஒரு குற்றச்சாட்டு இவங்களுக்கு கிடைச்ச உடனே என்ன பண்றாங்க, மிரட்டி இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. ஜேடிஎஸ்க்கு அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இல்லாம கூட இருந்திருக்கலாம், பாஜகவோடு கூட்டணி வைக்க வேணாம்னு கூட கருதி இருக்கலாம், நமக்கு தெரியல. ஆனா இந்த பென்டிரைவை வச்சு ஜேடிஎஸ் மிரட்டப்பட்டிருக்கலாம், தேவகவுடா மிரட்டப்பட்டிருக்கலாம், குமாரசாமி மிரட்டப்பட்டிருக்கலாம். நடந்திருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த முகாந்திரத்தை யாராலும் மறுக்க முடியாதுங்க. ஏன்னா பாஜகவோட நடவடிக்கை நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கோங்க இந்த 10 வருஷமா. எப்படி எப்படியெல்லாம் எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் மிரட்டப்படுறார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோங்க. முக்கியமான தலைவர்கள் எப்படி மிரட்டப்படுறாங்கன்னு பாக்குறோங்க. எனக்கு 300 கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னு மணிஷ் சிசோடியா சொன்னாரு. நான் அதை மீறி அதெல்லாம் எனக்கு தேவையில்ல, என்னுடைய கட்சி என்னுடைய கொள்கை தான் முக்கியம், அதனால மணிஷ் சிசோடியா உள்ள உட்கார்ந்துருக்கிறாரு. ஹிமாந்த் பிஸ்வா சர்மா அப்படிப்பட்ட ஒரு நபர் கிடையாது. அவரை மிரட்டின உடனே டப்புன்னு வந்து bjp பக்கம் வந்துட்டாரு. சுவேந்து அதிகாரி அந்த மாதிரியான நபர் கிடையாது, மிரட்டின உடனே அந்த பக்கம் வந்துட்டாரு. அதே மாதிரி அஜித் பவார் அந்த மாதிரி ஆள் கிடையாது, மிரட்டின உடனே அந்த பக்கம் போயிட்டாரு. இந்த மாதிரி மிரட்டி அந்த பக்கம் போனவர்கள் எல்லாருமே இன்னைக்கு முக்கிய பொறுப்புகள் இருக்காங்க. மிரட்டப்பட்டும் இல்லை நான் என்னுடைய கொள்கையில உறுதியாக இருப்பேன் அப்படின்னு யோசிக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் சிறையில இருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் தான் செந்தில் பாலாஜின்னு வச்சுக்கலாம். சோ அப்படி பார்க்கும் பொழுது ஒரு புறத்துல வந்து இன்னைக்கு அந்த வீடியோ முன்கூட்டியே இருக்குதுன்னு தெரிந்துட்டு அதை வைத்து ஜேடிஎஸ் மிரட்டப்பட்டிருக்கலாம், மதசார்பற்ற ஜனதா தளம் மிரட்டப்பட்டு தங்களுடைய கூட்டணிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கலாம் அப்படின்றது கூட நம்ம இப்படி புரிந்து கொள்ளலாம். அப்படி கூட ஒரு வாய்ப்பும் கூட இருக்குது, ஏற்கனவே தெரிந்து. ஆனா இதுல இன்னும் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன, ஒருவேளை இது ஏற்கனவே தெரிந்து இதன் அடிப்படையில் தான் வந்து ஜேடிஎஸ் bjp யோட கூட்டணி வச்சிருந்தது அப்படின்றது உண்மையா இருந்தா, 2 வாரத்துக்கு முன்னாடி அவருக்கு ஆதரவாக இப்ப தப்பிச்சு ஓடி இருக்காளே பிரஜ்வால் ரேவண்ணா, ஜெர்மனிக்கு ஓடிப்பட்டதா சொல்றாங்க, அவரை ஆதரித்து பிரதமர் modi பிரச்சாரம் பண்றாரு, புகழ்ந்து பேசுறாரு அவரையும் அவருடைய குடும்பத்தையும். ஒருவேளை முன்கூட்டியே தெரிந்திருந்தால், தெரிந்திருந்துமா modi இப்படிப்பட்ட ஒரு நபருக்கு இப்படிப்பட்ட கேவலமான ஒரு ஜென்மத்துக்கு பிரச்சாரம் பண்ணார், அவரை புகழ்ந்து பேசினார் என்ற கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்விக்கு மக்கள் தான் பதில் சொல்லணும்.
அதை மக்கள் பதில் சொல்லணுங்கிறதா எல்லாருடைய எதிர்பார்ப்பு. நிறைய பயனுள்ள தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். நன்றி.